வானொலியில் தேனொலி A.M. Rasheed. வானொலியில் பணியாற்றி தேனொழுகத் தித்திக்கும் தீந்தமிழில் மாந்தி மகிழும் நாடகங்களை இயற்றி ஒலிபரப்பி ஒப்பற்ற புகழ் பெற்றவர் A.M. Rasheed. Thanjavur மாவட்டத்தில் பிறந்து அறிவியலில் முதுகலை பட்டம் பெற்ற rasheed அகில indian வானொலியில் நிகழ்ச்சி தயாரிப்பாளராகச் சேர்ந்து இயக்குநராக உயர்வு பெற்று வியக்கும் வண்ணம் பணிபுரிந்தவர். சென்னை, அந்தமான், அஸ்ஸாம் மற்றும் பல பகுதிகளில் உள்ள வானொலி நிலையங்களில் பணியாற்றி தமிழ், ஆங்கிலம், உருது, அரபி, இந்தி மொழிகள் அறிந்த பன்மொழி புலவர். அவரின் பன்மொழி புலமை அவரின் இலக்கிய நாடக படைப்புகள் நளினமாக அமைய நல்லுதவி புரிந்தது. 60களில் சென்னை வானொலியில் அவர் தயாரித்து ஒலிபரப்பிய நாடகங்கள் பிரபலமானவை. அந்த நாடகங்களில் அந்த நாள் முன்னணி நட்சத்திரங்கள் நடித்துள்ளனர். அந்தமான் வானொலி நிலையத்தில் அவர் செய்த புதுமைகள் அலைவரிசையில் அளவிடற்கரியன. படப்பிடிப்பிற்காக அந்தமான் வந்த சிவாஜி கணேசன் மற்றும் அவரின் குழுவினர்களை நடிக்க வைத்து நாடகம் தயாரித்து ஒளிபரப்பினார். பன்னீர் மனம் என்ற அவருடைய இலக்கிய நாடகம் இனிய உருவங்கள் நிறைந்து ரோஜாவாய் மனம் வீசியது. விளக்கேற்றி வைத்தவன் என்ற நாடக நூலை நீங்களும் நானும் பேசிக்கொண்டு இருப்பது போல் மிடுக்குடன் செல்லும் நாடகம் என்று விமர்சகர்கள் பாராட்டினர். அவரின் பாட்டனாரின் குடும்ப பெயர் மல்லாரி. அதனால் அவர் RP Mallari என்ற புனைப்பெயரில் ஏராளமான சிறுகதைகள், நாடகங்கள், கட்டுரைகளை எழுதியுள்ளார். 1938 கலைமகள் மூலம் எழுத்துலகில் அறிமுகமானார். கலைமகள், ஆனந்த விகடன் முதலிய பிரபல இதழ்கள் தொடுத்து அனைத்து தமிழக இதழ்களிலும் எழுதினார். வெள்ளிக்கிழமை, மழலை சித்திரம், 5 குழந்தைகளின் அன்னை, கணவன் மனம், 4 முழக் கயிறு, யாருக்கு வெற்றி, இதயத்தில் சலனம், சுட்ட மண், முதல் அடி, 2 சொட்டு கண்ணீர், அழுது அமுது ஊட்டினாள் முதலிய சிறுகதைகள் உண்மைகளையும் தத்துவங்களையும் தூவிய வரம்பு மீறாத நீரோட்டமானவை. ஒலிபரப்புத் துறையிலிருந்து ஓய்வு பெற்ற பின்னர் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழக ஆலோசகராக அரும்பணியாற்றினார்.